மகேந்திரவாடி குகை கோயிலின் குரல் காலத்தின் சாட்சி. அமைதி தவழும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பச்சை வயல்களின் நடுவே ஒரு பெரிய பாறை கம்பீரமாக நிற்கிறது. ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக சூரியனின் ஒளியில் மின்னும் அந்த பாறையின் மார்பில் ஒரு சிறிய குகை கோயில் காலத்தின் தடங்களை மௌனமாக சுமந்து கொண்டிருக்கிறது. அதுவே மகேந்திரவாடி. வரலாற்றின் பக்கங்களில் பல்லவர் கால பெருமையின் வாழும் சாட்சியாக இன்றும் அந்த கோயில் காற்றோடு கதைகள் பேசிக் கொண்டிருக்கிறது. மன்னனின் கனவும் கலையின் பிறப்பும். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு தென்னகத்தை ஆண்ட பல்லவ பேரரசின் மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் கிபி அறுநூறு முதல் அறுநூற்று முப்பது வரை ஒரு புதிய பாதையை வகுத்தவன். கலை, இசை, இலக்கியம் என பல துறைகளில் விசித்திரமான எண்ணங்கள் கொண்டதால் விசித்திரசித்தன் என்ற சிறப்பு பட்டப்பெயரையும் பெற்றான். அவன்தான் செங்கல், மரம், சுதை, சுண்ணாம்பு, உலோகம் போன்ற பொருட்களை பயன்படுத்தாமல் திடமான பாறைகளை குடைந்து கோயில்களை உருவாக்கும் கலையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தினான். அந்தக் கலையின் அழகும் ஆற்றலும் ஒருசேர வெளிப்பட்ட இடங்களில் ஒன்றுதான் மகேந்திரவாடி. ஏழாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மகேந்திரவர்மன் ஒரு பெரிய பாறையை குடைந்து வைணவ கடவுளான விஷ்ணுவுக்காக இந்த கோயிலை உருவாக்கினான். தனது பெயரிலேயே இதை மகேந்திர விஷ்ணுகிருகம் என்று கல்வெட்டில் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளான். இதுவே மகேந்திரவாடி என்ற கிராமத்தின் பெயருக்கு காரணமாகவும் அமைந்தது. கல்லின் மொழியில் ஒரு காவியம். மகேந்திரவாடி கோயில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஒரு பெரிய பாறையை ஒற்றை கல்லாக குடைந்து உருவாக்கப்பட்ட இந்த கோயிலின் முகப்பில் இரண்டு முழு தூண்களும் இருபுறமும் இரண்டு அரை தூண்களும் உள்ளன. இந்த தூண்களின் அமைப்பு பல்லவ சிற்பக்கலையின் தனித்துவமான பாணியை காட்டுகிறது. தூண்களின் சதுர பகுதிகளில் நேர்த்தியாக செதுக்கப்பட்ட தாமரை மலர்கள், பூ வேலைப்பாடுகள் ஆகியவை பல்லவ சிற்பிகளின் நுட்பமான கைத்திறனை எடுத்துக் காட்டுகின்றன. மண்டபத்தின் உள்ளே நுழைந்தால் கருவறைக்கு அருகில் இரண்டு துவாரபாலகர்களின் காவலர்கள் புடைப்புச் சிற்பங்கள் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. கருவறையில் தற்போது எந்தச் சிலையும் இல்லை. ஆனால் இது விஷ்ணுவுக்காக கட்டப்பட்டது என்பதை இங்குள்ள கல்வெட்டுகள் உறுதிப்படுத்துகின்றன. மகேந்திரனின் முத்திரை ஏரியும் கல்வெட்டும். கோயிலுக்கு அருகிலேயே ஒரு பெரிய ஏரி உள்ளது. இந்த ஏரி மகேந்திர தடாகம் என்று அழைக்கப்படுகிறது.
கோயிலில் காணப்படும் கல்வெட்டில் மன்னன் குணபரன் மகேந்திரவர்மனின் மற்றொரு பெயர் மகேந்திர தடாகம் என்ற ஏரியின் கரையில் மகேந்திரபுரம் என்ற நகரத்தில் இந்த விஷ்ணு கோயிலை கட்டினான் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டுகள் கோயில் எந்த மன்னனால் கட்டப்பட்டது, எதற்காக கட்டப்பட்டது, அந்த இடத்தின் பெயர் என்ன போன்ற அனைத்து சந்தேகங்களுக்கும் ஒரே நேரத்தில் விடை அளிக்கின்றன. மேலும் இந்த ஏரி இன்றும் மகேந்திரவர்மனின் தொலைநோக்கு பார்வைக்கும் நீர்ப்பாசன மேம்பாட்டிற்கும் ஒரு சான்றாக விளங்குகிறது. கலைப்பரவலும் வரலாற்றுத் தொடர்புகளும். மகேந்திரவாடி குகை கோயில் தனித்து நிற்கவில்லை. பல்லவ மன்னர்கள் தங்களின் தலைநகரான காஞ்சிபுரத்தை சுற்றியுள்ள பல இடங்களில் இதே போன்ற குடைவரை கோயில்களை அமைத்தனர். மாமண்டூர் குகை கோயில்கள். காஞ்சிபுரத்திற்கு அருகிலுள்ள மாமண்டூரில் உள்ள இந்த குடைவரை கோயில்கள் பல்லவ மன்னர் மகேந்திரவர்மனின் மற்றொரு படைப்பாக கருதப்படுகின்றன. இங்கு சிவன் மற்றும் விஷ்ணுவுக்காக கட்டப்பட்ட கோயில்கள் உள்ளன. தளவானூர் குகை கோயில். இந்த கோயில் இப்போது விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தாலும் பல்லவ பேரரசின் மையப்பகுதியான காஞ்சிபுரத்திற்கு அருகிலேயே அமைந்துள்ளது. இது மகேந்திரவர்மனின் கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. குரங்கணில் முட்டம் குகை கோயில். காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள இந்த கோயில் பல்லவர் காலத்தின் மிக முக்கியமான படைப்புகளில் ஒன்றாகும். மாமல்லபுரம். மகேந்திரவர்மனின் மகனான முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் இங்குள்ள சிற்பங்கள் உலக புகழ்பெற்ற கலை பொக்கிஷங்களாக மாறின. ஒற்றைக்கல் ரதங்கள் மற்றும் கடற்கரை கோயில் பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். இதுபோன்ற பல்லவர் கால கலை பொக்கிஷங்கள் அந்த பேரரசின் கலை மற்றும் கட்டிடக்கலை வளர்ச்சியில் ஒரு முக்கிய அத்தியாயமாக நிலைத்து நிற்கிறது. இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படும் மகேந்திரவாடி கோயில் மகேந்திரவர்மனின் முத்திரையை இன்றும் அழுத்தமாக பதித்துக் கொண்டிருக்கிறது. பல்லவ மற்றும் சோழ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.